ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு டின்னருக்கு என்ன சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க. சோறு அப்புறம் கொஞ்சமாக குழம்பு பழசு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். முன்னாடியே சப்பாத்தி போடலான்னு பிளான் பண்ணேன். மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் போட்டு சிம்பிளாக ஒரு கிரேவி செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவை உருண்டை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உருண்டை சப்பாத்தி மாவு உருண்டை பண்ண ஆரம்பித்தோடனே பாப்பா வந்துட்டாங்க. அவங்களும் நானும் பண்ணுறேன் செய்கிறேன் அப்படின்ட்டு ஒரே அமர்க்களம். அதுக்கப்புறம் சரி அவங்களே நிற்க வச்சுட்டு மாவெல்லாம் உருண்டை பண்ணிட்டேன். உருண்டை பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தேய்க்க ஆரம்பித்தேன். நான் தேய்க்கிறதுக்கு பாப்பா ஒன்று ஒன்றா வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் தேய்ச்சாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களுக்கு இந்த மாதிரி நான் ச சமைக்கும் போது கூட வந்து நிற்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கூட வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படியே.
லா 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 டுமி டுமி லா லா லா.
இன்னைக்கு ஏதாவது பாட்டு பாடு. வேற இன்னைக்கு ஏதாவது பாட்டு பாடு. அன்னைக்கு பண்ணியல்ல, அது மாதிரி ஏதாவது பாட்டு பாடு. ம்
சாக்லேட் சாக்லேட் சீ சீ சீ. உங்க அப்பா எங்க அப்பா போலீஸ், உங்க அம்மா எங்க அம்மா டீச்சரு, உங்க ஆயா எங்க ஆயா புள்ளக்காச்சி, புள்ளங்க எப்படி ஆப்பூடி.
இதில் வை. வை இதில். Three four
One two three four five six seven
three four five. Very good. கையில் இருக்கிறது eight eight மொத்தம் எயிட் சப்பாத்தி.
five eight.
உங்கள் குழந்தைங்களும் இப்படி தான் நீங்கள் சமைக்கும் போது வந்து கூடவே நின்று இந்த மாதிரி விளையாடிட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்களான்னு சொல்லுங்கள். என் பாப்பா எப்பயுமே இப்படி தாங்க பண்ணுவாள். நான் அதுவும் சப்பாத்தி செய்கிற மாதிரி இருந்தால் எப்பவுமே கரெக்டாக வந்துடுவாள் சப்பாத்தி செய்கிறப்ப மட்டும். ஏன்னா அவளுக்கு ரொம்ப சப்பாத்தி பிடிக்கும். அதனால் அவளும் வந்து நின்று செய்யணும்னு அடம் பிடிப்பாள். அதுக்கப்புறம் சப்பாத்தி எல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி சுடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். என்னோடய பழைய தோசைக்கல்லில் தான் சப்பாத்தி சுடுவேன். ஏன்னா அது சப்பாத்தி சுட்டு சுட்டு தோசை வர்றதில்ல. அதனால் அந்த கல்லில் தான் சப்பாத்தி சுடுவேன். தோசை சுடுறதுக்கு வேறு கல் வச்சுருக்கேன். சப்பாத்தி எப்பயுமே நான் அந்த மாதிரி தான் சுட்டு எடுப்பேன். என்ன சப்பாத்தி சுடுறப்ப கொஞ்சம் கசகசன்னு இருக்குங்க. ரொம்ப அனல் அடிக்கிறனால அப்படியே வெந்து தள்ளிடும். என்ன தான் வெளியே கூலிங்காக இருந்தாலும் ச சமைக்கும் போது அப்படியே ரொம்ப ஹீட்டாயிருங்க. அப்புறம் பாப்பாவும் சுடையிலே கொடுத்துட்டேன். அப்புறம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. Thank you, bye.